சாஸ்திரம் எல்லாம் பரிச்சயத்தினால்தான் வரும், படிக்க படிக்க வரும். தொட்டனைத்தூறும் மணற்கேணி, கற்றனைத்தூறும் அறிவு. புரியலன்னு சொல்லி விட்டுறக்கூடாது, புரியிற வரைக்கும் விடக்கூடாது. ஏதோ இப்போ சமீபத்தில் ஒரு ஜோக்கு படித்தேன். என்ன வேண்டிக்கிட்ட அப்படின்னு ஒய்ஃப்கிட்ட கேட்குறான் ஹஸ்பண்ட். ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நீங்கள் தான் ஹஸ்பண்டாக வரணும் அப்படின்னு வேணும். அவ்வளோ பிரியமா இல்லைன்னு. இல்லை இல்லை, உன்னை ஏழு வருஷமாவது ஏழு பிறவிலையாவது திருத்த முடியுமான்னு பார்க்க போகிறேன். இந்த ஒரு பிறவியில் நான் பட்டதெல்லாம் வீணாக போயிடக்கூடாது, அடுத்த பிறவியிலாவது உன்னை திருத்தணும்னு நினச்சிட்டு இருக்கேன். சும்மா அதாவது இது எதுக்கு சொல்கிறேன், புரியணும். எத்தனை ஜென்மம் ஆனாலும் பரவாயில்லை, நிறுத்தப்படாது. இந்த சாஸ்திரம் ரொம்ப முக்கியம். மற்ற சாஸ்திரம் புரியலைன்னா பரவாயில்லை, இந்த ஆத்ம வித்யா புரியலைன்னாலும் விடக்கூடாது. புரியிற வரைக்கும், எப்படி வந்து கண்ணில் வந்து பார்வை தெரிகிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம், அது எப்படியா சரி பண்ண பார்க்குறோம். அது மாதிரி இதுலேயும் இந்த துறையிலையும் இதெல்லாம் நமக்கு லாய்க்கலன்னு விட்டுறக்கூடாது. கிடைச்ச வாய்ப்பை நழுவ விடக்கூடாது. முயற்சி திருவினையாக்கும். விடாமல் இதுதான் வாழ்க்கையினுடைய நல்லது. இதெல்லாம் தெரிஞ்சுட்டோம்னா பிற்கால வாழ்க்கை நல்லா இருக்கும். நீங்கள் உங்களுக்கு யாருக்கும் சைக்கலாஜிக்கல் டிபெண்டன்ஸே தேவைப்படாது. ஏதோ ஃபிசிக்கல் டிபெண்டன்ஸ் வேண்டியிருக்கும். யாராவது நம்மளை கூட்டின்னு நடத்தி கூட்டின்னு போக வேண்டியிருக்கும், உட்காத்தி வைக்க வேண்டியிருக்கும், நல்லா நம்மளால் மூவ் கூட பண்ண முடியாமல் இருக்கலாம், பெட்டில் கூட திருப்பி போடலாம். ஆனால் மனசில் யாரையும் சார்ந்திருக்கக்கூடாது. உடம்பு சார்ந்திருக்கட்டும், மனசில் யாரையும் சார்ந்திருக்கக்கூடாது. அந்த தைரியம் வரணும். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நமக்கு என்ன கதி வரப்போகுதுன்னு யாருக்கும் தெரியவே தெரியாது. இப்போ இதெல்லாம் நல்லா புரிஞ்சுனுட்டோமானா நமக்கு என்ன ஆகும்னா, நம்ம என்ன சொல்லுவோம்னா, படுக்கையில் படுத்திருந்தாலும் நம்மளால் முடியலைனாலும் சந்தோஷமாக இருப்போம். என்ன பண்ணுறது, உடம்பு இப்படி தான் அப்படின்னு ஒத்துப்போம். அதே சமயம் வந்து யார் யாரும் நம்மள்கிட்ட பேசலை, அன்பா இல்லைன்னா கூட கவலைப்பட மாட்டோம். அது மாத்திரம் இல்லை, அன்பு இல்லாட்ட போயிட்டு போகிற சுவாமிஜி வள்ளு வள்ளுன்னு விழுந்தா என்ன பண்ணுறதுன்னா அதை கூட சிரிச்சுன்னு ஏற்றுப்போம், அசல் வழிஞ்சுன்னு இருப்போம். ஏன்னா வேதாந்தம் வேலை செய்கிறதோ இல்லையோ, வேதாந்தம் வேலை செய்கிறதுனால நம்மளை திட்டின்னு இருக்கோ ஈன்னு இழிப்போம். அது இன்னும் கோபம் ஜாஸ்தியாகிடும். நான் இவ்வளோ தூரம் கோபமாக பேசுகிறேன், நீ வந்து இன்னும் சிரிக்கிறேன்னு. ஆமாம், என்ன பண்ணுறது, நீ நீ படுற கோபத்துக்கு நான் என்ன பண்ண முடியும்? நெகட்டிவாக ஏன் திங்க் பண்ணணும் கேட்கக்கூடாது. நெகட்டிவாக வாழ்க்கையில் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஆகையினால வந்து அதெல்லாம் நம்ம ஞாபகப்படுத்தி மனசுக்குள்ளே வச்சுன்னுட்டோமானா அன்னைக்கு அது வேலை செய்யும். வாழ்க வள்ளுவம், வளர்க மனிதநேயம்.